இன்றைக்கி நம்ம வந்திருக்கிற பிளேஸ் பார்த்தீங்கன்னா புண்டரீகாட்ச பெருமாள் கோவில் வந்திருக்கிறோம். இங்கே வந்து சுற்றி வர நாலாம் பிரகாரத்தில் பார்த்தீங்கன்னா மார்கண்டேயர் குகை வந்து இருக்குது. ரொம்ப அழகான ஒரு ஸ்தலமாக இருக்குது. வாங்க நம்ம அப்படியே பார்த்துட்டே வரலாம். Hello viewers, welcome to Kalarchand channel. இன்றைக்கி நம்ம வந்திருக்கிற பிளேஸ் பார்த்தீங்கன்னா திருச்சியில் திருவெள்ளறை அப்படின்ற ஊரில் இருக்கிற புண்டரீகாட்ச பெருமாள் கோவில் வந்திருக்கிறோம். இந்த பெருமாள் பார்த்தீங்கன்னா நூற்றி எட்டு திவ்ய தேசத்தில் ஒரு பெருமாள் இவர். இந்த கோவில் ஐம்பது அடி உயரம் உள்ள வெள்ளை பாறை மேலே இருக்கிறதுனால இந்த ஊருக்கு திருவெள்ளரைன்னு பேர் வந்துச்சு. pundarikakshan என்ற யோகி ஒருவர் இந்த இடத்துல மலர் தோட்டம் அமைத்து அதோட துளசி செடியும் வைத்து பெருமாளையும் தாயாரையும் வணங்கி வந்ததாகவும் அவரோட பிரார்த்தனைக்கு இணங்க பெருமாளும் காட்சி கொடுக்கிறாரு. இப்படியாக இங்குள்ள பெருமாளுக்கு புண்டரிகாக்ஷன்னு பேர் வந்ததா சொல்லப்படுது. இங்க இருக்கிற கருவறைக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு நுழைவாயில் இருக்கும். ஆடி முதல் மார்கழி வரை தட்சிணாயன நுழைவாயிலும், தை முதல் ஆனி வரை உத்தராயண நுழைவாயிலும் பயன்படுத்துவாங்க.
மூலஸ்தானத்தில் பார்த்தீங்கன்னா பெருமாள் இருக்கார். மேலே பார்த்தீங்கன்னா சூரிய சந்திரனோட இருக்கார். ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா கருடனும் ஒரு பக்கம் ஆதிசேஷன் இருக்கார். ஆதிசேஷன் பார்த்தீங்கன்னா மனித உருவத்தில் இருக்கார். இது போல் எங்கேயும் கிடையாது. அதே மாதிரி மார்கண்டேயர் இருக்கார் இந்த பக்கமும். இன்னொரு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா பூமாதேவி இருக்காங்க. ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா தவம் இருக்கிற மாதிரி மூலஸ்தானத்திலே இருக்காங்க.
பெருமாளை தரிசனம் செய்ததும் கோவில் சுத்து பிரகாரத்துல தாயார் சன்னதி இருக்கு. இந்த கோவில்ல இருக்கிற சொஸ்தி கிணற்றுல தவம் புரிந்துதான் தாயார் பெருமாளை திருமணம் செய்ததா நம்பப்படுது. தாயாரை பார்த்ததும் பக்கத்திலேயே சக்கரத்தாழ்வார் சன்னதியும் இருக்கு.
இங்கே வந்து சுற்றி வர நாலாம் பிரகாரத்தில் பார்த்தீங்கன்னா மார்கண்டேயர் குகை வந்து இருக்குது. மார்கண்டேயர் ஒரு பக்கம் இருக்கார், ஒரு பக்கம் குகையில் வந்து மகாலட்சுமி இருக்காங்க. ரெண்டு பேரும் இங்கே வந்து தவம் இருக்கிற குகை இருக்குது. ரொம்ப அழகாக இருக்குது. இந்த இடத்துல தான் வந்து மார்கண்டேயர் வந்து தவம் இருந்து மோட்சம் கிடைச்சதா சொல்லப்படுது. பெருமாள் பார்த்தீங்கன்னா இப்போ கையில் வந்து சக்கரம் வந்து பிரயோகம் பண்ணுற மாதிரி வச்சுருக்காரு. ரொம்ப அழகான ஒரு ஸ்தலமாக இருக்குது. வாங்க நம்ம அப்படியே பார்த்துட்டே வரலாம்.
இந்த குகைக்கு வரலாறு என்னன்னு பார்ப்போம். சிபி சக்கரவர்த்தி தன்னோட படைகளோட இந்த இடத்துக்கு வராரு. அப்போ அவரோட தளபதி ஒருவர் வெள்ளை பன்றியை பார்த்து அது பின்னாடியே ஓடி போய் துரத்துறாரு. ஆனா பிடிக்க முடியல. சிபி சக்கரவர்த்தி கிட்ட வந்து நீங்க தான் பிடிக்கணும், என்னால முடியலன்னு சொல்லிடுறாரு. சிபி சக்கரவர்த்தியும் பின்னாடியே போறாரு. ஆனா அந்த பன்றி ஒரு வெள்ளை பாறை மேல போய் ஒரு புதற்குள்ள மறைஞ்சிடுது. இருவரும் அங்க போய் தேடி பார்த்தா அங்க மார்கண்டேய ரிஷி தவம் பண்ணிட்டு இருக்காரு. சிபி சக்கரவர்த்தி அவர்கிட்ட இங்க ஒரு வெள்ளை பன்றி பார்த்தீங்களான்னு கேட்டாரு. அதுக்கு அந்த ரிஷி நீ யாருன்னு கேட்க நான் ஒரு ராஜான்னு சொல்றாரு. உடனே அந்த ரிஷி உனக்காக தான் நான் காத்து கொண்டு இருக்கேன், அங்க இருக்க பாம்பு புத்துக்கு பால் ஊத்தி திருமஞ்சனம் பண்ணணும்னு சொல்றாரு. சிபி சக்கரவர்த்தியும் பாலை ஊத்துறாரு. அந்த புற்று கரைஞ்சி புண்டரிகாஷர் இருவருக்கும் காட்சி தராரு. பிறகு மார்கண்டேயன் ரிஷி அரசன் கிட்ட பெருமாளுக்கு கோவில் கட்ட சொன்னாரு. அது மட்டும் இல்லாம சிபி சக்கரவர்த்தி வடக்கு பகுதியில இருந்து வந்ததால அங்க இருந்து மூவாயிரத்தி எழுநூறு குடும்பங்களையும் கூட்டிட்டு வரணும்னு சொன்னாரு. உடனே சிபி சக்கரவர்த்தி மூவாயிரத்தி எழுநூறு குடும்பங்களை கூட்டிட்டு வராரு. வர வழியில ஒருத்தர் காணாம போறாரு.
எண்ணி எண்ணி கூட்டிட்டு வரும்போது ஒருத்தர் எப்படி காணாம போக முடியும்னு தேடும் போது பெருமாள் காட்சி தந்து, என்னையும் சேர்த்துதான் நீ எண்ணுன, எனக்கு இவங்களோட இருக்கணும்னு ஆசை அப்படின்னு சொல்லி இந்த தலத்துக்கு பெருமாள் வந்ததா வரலாறு கூறப்படுது.
இந்த இடத்துல வந்து மார்க்கண்டேயர் வந்து தவம் இருந்திருக்காரு. எதிர்க்கே பார்த்தீங்கன்னா மகாலட்சுமியும் தவம் இருந்த குகை வந்து இருக்குது. இங்கே வந்து தவம் இருந்து தான் அவருக்கு மார்க்கண்டேயருக்கு வந்து மோட்சம் கிடைச்சதா சொல்கிறாங்க. வாங்க அப்படியே நம்ம ஒரு ஒரு பிரகாரமாக பார்த்துட்டு வரலாம்.
குழந்தை வரம் வேண்டியும் திருமணத் தடை நீங்கவும் இந்த கோவிலுக்கு வந்து பக்தர்கள் பிரார்த்தனை செய்கிறாங்க. இது போல மேலும் சுவாரஸ்யமான கோவில்களோட தல வரலாறு பத்தி தெரிஞ்சிக்க இந்த வீடியோவுக்கு ஒரு லைக், கமெண்ட் மற்றும் ஷேர் செய்யுங்க. அப்படியே Kalarchand சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க. பாய் வியூவர்ஸ்.